அனைவரையும் வணங்கி மகிழ்கிறேன். ஜோதிடம் சுவாரஸ்யம் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். திருமண பொருத்தத்துலேங்க லக்கண பொருத்தம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு பொருத்தம்ங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பையனும் சரி பொண்ணும் சரி ரெண்டு பேரும் படிச்சிருக்கிறாங்க, ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறாங்க, சம்பாதிக்கிறாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய காலகட்டத்திலேங்க அவங்களுக்குள்ள குணாதிசயங்கள் ஒத்து போகிற மாதிரி நம்ம பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணுறது ரொம்ப முக்கியங்க. அதுதான் லக்கண பொருத்தம்னு நம்ம சொல்கிறோமுங்க. கிரகங்கள்லிங்க எதிர்த்தன்மையுள்ள கிரகங்கள் அப்படின்னு சில கிரகங்கள் இருக்குதுங்க. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாங்க, எந்த லக்கணத்துக்கு எந்த லக்கணத்தை பொருத்தக்கூடாது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாமுங்க. இப்போ மேச லக்கணம் கன்னி லக்கணம் இந்த ரெண்டையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா, மேச லக்கணத்துக்கு அதிபதி கிரகம் செவ்வாய்ங்க, கன்னி லக்கணத்துக்கு அதிபதி கிரகம் புதனுங்க. இந்த செவ்வாயும் புதனும் பார்த்தீங்கன்னா எதிர்த்தன்மையுள்ள ரெண்டு கிரகங்கள்னு ஜோதிடத்தில் சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, மேச லக்கணத்துக்கு ஆறாம் இடத்துல கன்னி லக்கணம் வருங்க. கன்னி லக்கணத்திலிருந்து எண்ணினீங்கன்னா எட்டாம் இடத்துல மேச லக்கணம் வருங்க. அதனால் மேச லக்கணம் கன்னி லக்கணம் உடைய ரெண்டு பேரை நாம் பொருத்தக்கூடாதுங்க. அடுத்துங்க ரிஷப லக்கணத்தையும் தனுசு லக்கணத்தையும் பொருத்தக்கூடாதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ரிஷப லக்கணத்துக்கு அதிபதி கிரகம் சுக்கிரனுங்க, தனுசு லக்கணத்துக்கு அதிபதி கிரகம் குருங்க. சுக்கிரன் குரு இந்த ரெண்டு கிரகங்களும் பார்த்தீங்கன்னா எதிர்த்தன்மையுள்ள கிரகங்கள். ரிஷப லக்கணத்திலிருந்து எண்ணுனீங்கன்னா எட்டாம் இடமா தனுசு லக்கணம் வருங்க. தனுசு லக்கணத்திலிருந்து ஒன்று ரெண்டுன்னு எண்ணுனீங்கன்னா ஆறாம் இடமா ரிஷப லக்கணம் வருங்க. அப்போ ஆறாம் இடம் எட்டாம் இடமா வர்றதுனாலையும் இந்த ரெண்டு லக்கணத்தை பொருத்தக்கூடாதுங்க. அடுத்துங்க மிதுன லக்கணம் விருச்சிக லக்கணம் இந்த ரெண்டையும் பொருத்தக்கூடாதுங்க. ஏன்னாங்க மிதுன லக்கணத்துக்கு அதிபதி கிரகம் புதனுங்க, விருச்சிக லக்கணத்துக்கு அதிபதி கிரகம் செவ்வாய்ங்க. புதன் செவ்வாய் ரெண்டுமே எதிர்த்தன்மையுள்ள கிரகங்கள் அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோங்க. மிதுன லக்கணத்திற்கு ஆறாம் இடத்துல விருச்சிக லக்கணம் வருங்க, விருச்சிக லக்கணத்திற்கு எட்டாம் இடத்துல மிதுன லக்கணம் வருங்க. அதனால் மிதுன லக்கணம் விருச்சிக லக்கணம் இந்த ரெண்டையும் பொருத்தக்கூடாதுங்க. அடுத்துங்க கடக லக்கணத்தையும் கும்ப லக்கணத்தையும் பொருத்தக்கூடாதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா கடக லக்கணத்துக்கு அதிபதி கிரகம் சந்திரனுங்க, கும்ப லக்கணத்துக்கு அதிபதி கிரகம் சனிங்க. இந்த சனி சந்திரன் இந்த ரெண்டு கிரகங்களும் பார்த்தீங்கன்னா எதிர்த்தன்மையுள்ள கிரகங்கள்.
அது மட்டும் இல்லைங்க, கடக லக்கணத்துக்கு எட்டாம் இடத்துல கும்பலக்கணம் இருக்குங்க. கும்பலக்கணத்திலேருந்து என்னன்னீங்கன்னா ஆறாம் இடத்துல கடக லக்கணம் இருக்குங்க. இந்த லக்கணம் ஆறு எட்டாவும் வர்றதுனாலங்க கடக லக்கணத்தையும் கும்பலக்கணத்தையும் பொறுத்துறது அவ்வளோ சிறப்பாக இருக்காதுங்க. அடுத்து சிம்ம லக்கணத்தையும் மகர லக்கணத்தையும் பொருத்தக்கூடாதுங்க. சிம்ம லக்கணத்துக்கு அதிபதி சூரியனுங்க, மகர லக்கணத்துக்கு அதிபதி சனிங்க. இந்த சனி சூரியன் இந்த ரெண்டு கிரகங்களும் எதிர்த்தன்மையுள்ள கிரகங்கள். அது மட்டும் இல்லைங்க, சிம்ம லக்கணத்திலிருந்து ஆறாம் இடத்துல மகர லக்கணம் வருங்க. மகர லக்கணத்திலிருந்து எட்டாம் இடத்துல சிம்ம லக்கணம் வருங்க. ஆறு எட்டாம் இடமா வர்றதுனாலையும் சிம்ம லக்கணத்தையும் மகர லக்கணத்தையும் பொறுத்தக்கூடாதுங்க. அடுத்ததுங்க துலாம் லக்கணத்தையும் மீன லக்கணத்தையும் பொறுத்தக்கூடாதுங்க. ஏன்னாங்க துலாம் லக்கணத்துக்கு அதிபதி கிரகம் சுக்கிரனுங்க, மீன லக்கணத்துக்கு அதிபதி கிரகம் குருங்க. ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோமுங்க, குருவும் சுக்கிரனும் எதிர்த்தன்மையுள்ள கிரகங்கள் அப்படின்னு. அது மட்டும் இல்லைங்க, துலாம் லக்கணத்துக்கு ஆறாம் இடத்துல மீன லக்கணம் வருங்க. மீன லக்கணத்திலிருந்து என்னன்னா எட்டாம் இடத்துல துலாம் லக்கணம் வருங்க. அதனால் துலாம் லக்கணத்தையும் மீன லக்கணத்தையும் முடிஞ்ச அளவுக்கு நம்ம தவிர்க்கிறது தான் நல்லதுங்க. இருவரது லக்கணங்களும் ஆறு எட்டாம் இடங்களாக வரக்கூடாது அப்படிங்கிறது ஜோதிடத்தில் உள்ள ஒரு விதிங்க. ஜோதிடத்தில் விதியை விட விதி விலக்குகள் நிறையா இருக்குதுன்னுங்க. ரெண்டு லக்கணங்களும் ஆறு எட்டாம் இடங்களாக வந்தால் கூடங்க லக்கணாதிபதிகள் வந்துங்க நட்பு கிரகங்களாகவோ அல்லது ஒரே லக்கணாதிபதியாகவோ இருந்துச்சுன்னா தாராளமாக ஆறு எட்டாக வந்தால் கூட அந்த லக்கணத்தை நம்ம சேர்த்தலாமுங்க. உதாரணத்துக்குங்க, இப்போ மேச லக்கணத்திற்கு எட்டாம் இடம் பார்த்தீங்கன்னா விருச்சிக லக்கணம் வருங்க. ஆனால் மேச லக்கணத்துக்கும் விருச்சிக லக்கணத்திற்கும் அதிபதி கிரகம் செவ்வாய் தானுங்க. அப்போ மேச லக்கணத்தையும் விருச்சிக லக்கணத்தையும் தாராளமாக சேர்த்தலாமுங்க. எட்டாம் இடமாக வந்தாலும் தவறு இல்லைங்க. அதே மாதிரிங்க ரிஷப லக்கணத்திற்கு ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய துலாம் லக்கணம் அது ஆறாம் இடமா வருது, அதனால் சேர்த்தலாமா வேண்டாமா அப்படின்னு ஒரு குழப்பம் வருங்க. இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ரிஷப லக்கணத்துக்கும் துலாம் லக்கணத்துக்கும் அதிபதி கிரகம் சுக்கிரன் தாங்க. ஒரே கிரகம் ரெண்டு லக்கணத்துக்கு அதிபதியாக இருக்கிறதுனால தாராளமாக சேர்த்தலாங்க. மிதுன லக்கணத்திற்கு எட்டாம் இடமா வரக்கூடியது மகர லக்கணம்ங்க. ஆனால் மிதுன லக்கணத்துக்கு அதிபதி புதனுங்க, மகர லக்கணத்துக்கு அதிபதி சனிங்க. புதன் சனி ரெண்டு பேரும் நட்பு கிரகங்கள் அப்படிங்கிறதுனாலங்க எட்டாம் இடமா வந்தால் கூட மிதுன லக்கணத்தையும் மகர லக்கணத்தையும் தாராளமாக பொருத்தலாம், தவறு வராதுங்க. கடக லக்கணத்துக்கு ஆறாம் இடமா வர்றது வந்துங்க தனுசு லக்கணம்ங்க.
சரி, ஆறாம் இடமா வருது, பொருத்தலாமா வேண்டாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடகலக்கணத்துக்கு அதிபதி கிரகம் சந்திரனுங்க. தனுசு லக்கணத்துக்கு அதிபதி கிரகம் குருங்க. குரு சந்திரன் ரெண்டு பேரும் நட்பு கிரகங்கள். அதனால் தாராளமாக கடகலக்கணத்தையும் தனுசு லக்கணத்தையும் ஆறாம் இடமாக வந்தால் கூட நம்ம சேர்த்தலாம், பாதிப்பு எதுவும் வராதுங்க. சிம்ம லக்கணத்திற்கு எட்டாம் இடமாக மீன லக்கணம் வருங்க. ஆனால் சிம்ம லக்கணத்தினுடைய அதிபதி கிரகம் சூரியனும் மீன லக்கணத்துக்கு அதிபதி கிரகமான குருவும் நட்பு கிரகங்கள். அதனாலேங்க எட்டாம் இடமாக வந்தால் கூட தப்பு இல்லைங்க, தாராளமாக சேர்த்தலாங்க. அடுத்து கன்னி லக்கணத்துக்கு ஆறாம் இடமாக கும்பலக்கணம் வருங்க. ஆனால் கன்னி லக்கணத்துக்கு அதிபதி கிரகம் புதனும் கும்பலக்கணத்துக்கு அதிபதி கிரகமான சனியும் நட்பு கிரகங்கள். அதனால் கன்னி லக்கணத்தையும் கும்பலக்கணத்தையும் ஆறாம் இடமாக வந்தால் கூட தப்பு இல்லைங்க, தாராளமாக பொருத்தலாமுங்க. மறுபடியும் ஒரு தடவை உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்துகிறேங்க. லக்கணங்கள் ஆறு எட்டா வந்தால் பொருத்தக்கூடாது அப்படிங்கிறது ஜோதிட விதிங்க. ஆனால் இருவரது லக்னாதிபதிகளும் ஒருவரே அப்படின்னா பொருத்தலாமுங்க. இருவரது லக்னாதிபதிகளும் நட்பு கிரகங்களாக இருந்தாலும் தாராளமாக பொருத்தலாமுங்க. எதிர்மறை கிரகங்கள் உடைய லக்கணங்களை மட்டும்தான் நம்ம சேர்த்தக்கூடாதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சுவாரஸ்யமான அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேனுங்க. வணக்கம்ங்க.